நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு கேட்டீங்கன்னா, எங்கடா இருக்குது kumapatti, வெடித்து கிளம்பி வைரலாகும் kumapatti. நீங்க இணையதளத்தை போய் பார்த்தீங்கன்னா kumapatti தவிர வேற எந்த செய்தியும் பார்க்கவே முடியாது. திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அவலங்கள் பார்க்கவே முடியாது. எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்க என்பதை பார்க்கவே முடியாது. நீங்க இன்ஸ்டா போகலாம், ஃபேஸ்புக்கு போகலாம், அல்லது யூடியூப் போகலாம். எந்த ஒரு சமூக வலைதளத்தை போய் பார்த்தாலும் சரி, kumapatti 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 தான். எங்குமே kumapatti தான். உலகம் முழுவதும் kumapatti என்ற கிராமமானது வைரலாகி கொண்டு இருக்கிறது. kumapatti திடீரென வைரலாவதற்கு என்ன காரணம்? யார் வைரலாக்குனாங்க? kumapatti வைரலாவதுக்கு காரணம் என்ன சொல்றாங்களோ அந்த மாதிரி நிலை தான் இன்னைக்கு இருக்குதா kumapatti? எல்லாவற்றையும் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. kumapatti வைரலாவதுக்கு காரணமான நபர் இவர் தான். இவர் என்ன சொல்றாருன்றத கேட்டு வந்துருங்க.
ஏங்க எங்க எங்க ஊரு கூமாப்பட்டியை பாருங்க. எங்க ஊரு கூமாப்பட்டிக்கு வாங்க. தமிழ்நாட்டிலே நம்பர் 1 ஐலாண்டுங்க. தரமா இருக்கும். தண்ணிக்குள்ள குளிக்கும் பொழுது சிலப்பி மீன் உரசிட்டு போகுது, விரால் மீன் உள்ள தொடைக்கல போகுது. கட்லாக்கு அப்படியே கண்டமணக்க உரசி போகும்போது அவ்வளவு சுகமா இருக்குங்க. கட்டரும்பு கிடைச்ச மாதிரி இருக்கு. தண்ணிய பாத்துருக்கீங்களா? எங்க தண்ணிய பாருங்க. எங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க. எங்க சர்பத்து மாதிரி இருக்கு. சவண்டா சவனப்பு மாதிரி இருக்குங்க. ஐயோ, வாழ்க்கையில வாழணுங்க. kumapatti ஒரு தனி ஐலாண்டுங்க. அங்கிட்டு பார்த்தா எப்படி இருக்கு காஷ்மீர், இங்கிட்டு பார்த்தா அந்தமான் தீவு, நடுவுல அமேசான் காடு. kumapatti I love யூங்க.
இவரு இந்த அளவுக்கு இந்த ஊரை வைரலாக்குவதுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்றத நான் கொஞ்சம் பின்னாடி சொல்றேன். ஆனா நீங்க நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும். நான் வந்து இயற்கை சூழ்நிலையில தான் வீடியோவே போடுறேன். கடந்த காலங்களில் நம்ம பகுதியை பற்றி நான் அதிகமாக பேசியிருப்பேன். இந்த பகுதி பயங்கரமாக இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. நம்ம இந்தியாவில் எங்கே மழை பெய்தாலும் சரி, எங்கே பனி பெய்தாலும் சரி, அதனுடைய பிரதிபலிப்பு நான் உட்காந்து பேசுகின்ற இடத்துல பிரதிபலிக்கும். இன்னைக்கும் சரி, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா பகுதியில் மழையானது அடித்து தும்சம் செய்கிறது. அதனுடைய சாரல்கள் ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் இந்த இடத்துல எதிரொலிக்கும். அப்பேற்பட்ட பிரதிபலிக்கக்கூடிய காலநிலை கொண்ட பகுதி தான் இந்த பகுதி. அதுலேயும் ஒவ்வொரு நாளும் நம்ம பகுதியில் காலநிலை எப்படி இருக்குது என்பதை பற்றி நான் பதிவு செய்வேன். இந்த இன்ஸ்பிரேஷன் எனக்கு எங்கிருந்து கிடைச்சது அப்படின்னு பார்க்கும்பொழுது நம்முடைய சுந்தர் பிச்சை அவர்கிட்ட இருந்து தான் நமக்கு கிடைச்சது. சுந்தர் பிச்சை அவர்களை பொறுத்த வரைக்கும் டெக் நியூஸாக இருந்ததுன்னா, இல்லை டெக் பற்றி விளக்கம் அளிக்க வேண்டும் என்றால் அந்த டெக்னாலஜி பற்றி அறையில் இருந்து தான் பேசுவார். ஆனால் தனிப்பட்ட விவரங்கள் அத்தனையும் பொது வெளியில வந்து இயற்கை எழில் சூழ்ந்த இடங்கள்ல பேசுவார் சுந்தர் பிச்சை. அவரிடத்துல கேட்டாங்க, அதுக்கு அவர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, ஏங்க எல்லாருமே வந்து விளக்கொலியில உட்காந்துக்கிட்டு ஏசி அறையில இருந்துக்கிட்டு தான் தன்னுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்கின்றார்கள். நான் அப்படி அல்ல. இயற்கை பேசும், என்னுடன் கிளிகள் பேசும், புறாக்கள் கொஞ்சும், குருவிகள் கொஞ்சும், அந்த சத்தத்துடன் நாம பேசினா நல்லா இருக்கும் என்பதனால நான் எப்போதுமே சரி இயற்கை எழில் நிறைந்த பகுதியில் இருந்து தான், தோட்டங்கள் இருந்து தான் நான் பேட்டி அளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர் பிச்சை அவர்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட விவர வீடியோக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இயற்கையான இடங்கள்ல இருந்து தான் பேட்டி அளிச்சிருப்பாரு. அதை பார்த்த பிறகுதான் நமக்கு வீடு இல்லை என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இயற்கையா இருக்கின்ற இடத்துல தான் நான் வந்து பேசணும் என்று முடிவெடுத்தேன். நான் பேசுகின்ற பொழுது இந்த பகுதி பயங்கரமான இயற்கையா இருந்தது. ஆனா இது பிளாட் போடப்பட்டிருக்கிறது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வீடுகளானது ஆக்கிரமிப்பு செய்தது. அதனால இந்த இடமானது இப்போ இயற்கையானது போய்விட்டது, வறண்ட நிலமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் அன்றாட காலநிலையை நான் பதிவு செய்வதிலிருந்து விலகுவதே இல்லை. கூமாப்பட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இந்த இளைஞர் வைரல் பண்ணியிருக்கிறாரு. உண்மையாகவே நான் இருக்கின்ற இடமானது கடந்த காலங்களில் செம இயற்கையாக இருந்தது, நல்ல காலநிலையாக இருந்தது. வெயிலோ மழையோ குளிரோ பனியோ இருந்தால் எல்லாமே அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த பகுதி. ஆனால் கால நீரோட்டம், வீடுகள் வர வர எல்லாம் மாறி போச்சு. கூமாப்பட்டி பற்றி இவர் சொல்லியிருப்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். எந்த விதமான தோல்விகளாக இருந்தாலும் சரி, எந்த விதமான மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, கூமாப்பட்டிக்கு வந்தீங்கன்னா மொத்தமாக தீர்ந்துடும் அப்படின்னு இவர் சொல்கிறார். ஒருவேளை நம்ம வீடியோவை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகி அதற்கு பிறகு தன்னுடைய பகுதியை பிரபலப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிட்டு பிரபலப்படுத்தினாரா என்பது விஷயமானது நமக்கு தெரியல. அவர் பேசுறத பார்க்கின்ற போது அரசியல் எங்கே பார்க்க போறாரு, நம்ம வீடியோ எங்கே பார்த்துருக்க போறாரு, அதெல்லாம் டப்ஸா தான். கூமாப்பட்டியை ஏன் வைரல் பண்ண அப்படின்னு சொல்லுகின்ற போது நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஊட்டி கொடைக்கானல் போகிறதுக்கு ஆசைப்பட்டாங்களாம். இவர்கிட்ட காசு இல்லையா. நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இவரை விட்டுட்டு ஊட்டி கொடைக்கானலும் போயிட்டாங்களாம். அப்பதான் முடிவெடுத்தாராம், ஏண்டா நம்ம ஊரே வந்து பார்த்தீங்கன்னா செம இயற்கையாக இருக்கிறது, நம்ம ஊரினுடைய அற்புதங்களை நாமே எடுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கூமாப்பட்டி பற்றி முழு விவரத்தையும் தன்னுடைய இன்ஸ்டாவில் வந்து பதிவிட்டிருக்கார். யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, அப்புறம் எக்ஸ் தளங்கள் என்று சொல்லிட்டு கூமாப்பட்டியினுடைய அழகை எடுத்து வீடியோவாக போட்டிருக்காரு. அது இன்னைக்கு செம ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. கூமாப்பட்டி போய் மக்கள் குவிந்திருக்கின்றார்கள். அப்பா நண்பர் சொல்லியிருக்கின்றாரே அப்படிதான் ஊர் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போனார். நான் எப்படி இந்த பகுதியில் இயற்கை கொட்டி கிடக்குதுன்னு சொல்லிட்டு கடந்த காலில் பேசினானோ அதே மாதிரி அவர் கடந்த காலங்கள் பற்றி பேசியிருக்கிறாரு. ஆனால் இன்னைக்கு அந்த இடம் எப்படா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்து இப்போ சென்னைக்கு மாற்றலாகி இருக்கக்கூடிய ஜெயசீலன் அவர்கள் வந்து இன்ஸ்டாவிலும் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் யூடியூபிலும் இந்த கூமாப்பட்டியானது வைரலான பிறகு எல்லா மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவும் கூமாப்பட்டியை நோக்கி போன பிறகு கலெக்டரா இருந்தவருக்கு ஒரு ஆசை, நாம இத்தனை ஆண்டு காலமாக விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கூமாப்பட்டியினுடைய பகுதியில் கலெக்டராக தானே இருந்தோம், நாம ஏன் அந்த பகுதியை போய் பார்வையிடலை அப்படின்னு சொல்லிட்டு அவரு கூமாப்பட்டியை போய் பார்வையிட்டு போட்டோ எடுத்து போட்டிருக்காரு. கூமாப்பட்டி எப்படிடா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த இளைஞர் சொல்ற மாதிரி இல்ல, மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருப்பது தான் கூமாப்பட்டி பகுதி. அதனால இயற்கையாகவே அந்த கிராமமானது பச்சை பசேல்னு இருக்கிறது. ஏன்னா மலை ஒட்டி இருந்தா மலையில விழுற எல்லா மழை நீரும் அந்த கிராமத்தை நோக்கி தான் வரும். கண்மாய்கள் எப்போதும் நீர் நிறைந்து இருக்கும். அதுவும் வயல்வெளிகள் நிறைந்தது, நிறைய தென்னை மரங்கள் இருப்பது, அதனாலே அந்த ஊரானது பச்சை பசேல்னு இருக்குது அப்படின்னு அந்த பகுதிக்கு கலெக்டராக இருந்தவர் ஜெயசீலன் சொல்றார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஏரியோ கண்மாயோ வாய்க்காலோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போதெல்லாம் வறண்டு கிடக்கிறதா. இந்த இளைஞரை பொறுத்த வரைக்கும் 2020க்கு முன்பாக போய் பிளவர்கால் அணையிலையோ இல்லை கோவிலாறு அணையிலையோ போய் குளிச்சிருக்கலாம். அந்த வீடியோக்களை எடுத்து தான் அப்லோடு பண்ணியிருக்கலாம். ஆனால் இவர் வாங்க தண்ணி பாருங்க, பேண்டா மாதிரி இருக்குது, செவனப் மாதிரி இருக்குது, குடிச்சா தேன் மாதிரி இருக்குது அப்படின்னு இன்ஸ்டாவில் அந்த கூமாப்பட்டி தண்ணியை பற்றி பெருமையாக பேசுகிறாரு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிளவக்கால் பெரியாறு அணை தொடர்பாக தான் பேசுகிறாரு, கோவிலாறு அணையை பற்றி தான் பேசுகிறாரு. ஆனால் கொரோனாக்கு பிறகு அந்த பகுதிக்கு போகக்கூடாது என்று சொல்லிட்டு தடை விதிச்சிட்டாங்க. இரண்டாவது, கூமாப்பட்டியை பொறுத்த வரைக்கும் அடிப்படை வசதிகள் இல்லை. அந்த ஊரில் குடிக்க தண்ணி கூட இல்லை. வெறி நாய்கள் சுற்றி திரிகிறது. கூமாப்பட்டியை பற்றி இன்ஸ்டாவில் பார்த்துட்டு பல வீலாகர்கள் போயிட்டு அந்த இடத்துல வீடு எடுத்து நம்மளும் போடுவோம் என்று பல இளைஞர்கள் குவிந்திருக்கின்றார்கள். வெறிநாய் இருந்ததுன்னு சொன்னோம் இல்லையா, அது 40 பேரை கடிச்சு வச்சிருக்கு. அந்த அளவுக்கு தான் அங்கே சுற்றுச்சூழலும் சரி சுகாதாரமும் சரி இருக்குது. அங்கே வரப்புகளும் கழனிகளும் பசுமையாக தான் இருக்குது. ஆனால் கூமாப்பட்டி இளைஞர் வீடியோ வெளியிட்ட மாதிரி அந்த இடத்துல இயற்கையானது தாண்டவம் ஆடலை. ஆனால் மழைக்காலங்களில் அந்த இளைஞர் சொல்கிற மாதிரி கூமாப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம சிறப்பாக இருக்குமா. கலெக்டர் ஜெயசீலன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. ஆனால் எதுவுமே தெரியாம கூமாப்பட்டிக்கு விரைந்த மக்களுக்கு பெருத்த ஏமாற்றம். ஏன்னா கூமாப்பட்டிக்கு உள்ள விட்றாங்களாம். ஆனால் அந்த இளைஞர் எங்கெல்லாம் இயற்கை காட்சிகள் இருக்குது, எந்த மலைக்கு போகணும், எந்த பகுதியில் நீரோடை இருக்குது, எந்த பகுதியில் அணை இருக்கிறது என்று எல்லாவற்றையும் சுட்டி காட்டி இருக்கின்றாரோ கூமாப்பட்டி இளைஞர். அந்த இடத்துக்கெல்லாம் போகலான்னு பார்த்தா காவல்துறையானது விடவே மறுக்கிறதா, தடை விதிக்கிறதா. ஏண்டா சின்ன ஹோட்டல் கூட இல்லடா, ஏதாவது ஏற்பட்டு போச்சுன்னா மருத்துவமனை கூட கிடையாதுடா, எதுக்குடா இவ்வளோ தூரம் வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிக்கின்றார்களாம். தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூமாப்பட்டியை போய் பார்க்குறாங்களாம். அந்த இளைஞரை பொறுத்த வரைக்கும் என்ன ஊட்டிக்கு இட்டுமாவது விட்டுட்டாங்களே, என் ஊரை பிரபலப்படுத்துறான் பாடுறா என்று களத்தில் இறங்கினவர் கடைசியில கூமாப்பட்டியை உலக அளவில் ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுட்டாரு. இருப்பது ஒன்று பார்ப்பது ஒன்று, விரக்தி அடைந்து விட்டார்கள். ஆனால் கூமாப்பட்டி கிராமம் என்பது இயற்கையாக தான் இருக்குது. ஆனால் ஆறுகளும் நீரோடைகளும் வற்றி விட்டு இருப்பதனால, காய்ந்த நிலமாக இருப்பதனால கூமாப்பட்டி வறண்டுதான் கிடக்கிறது. ஆனால் அங்கே போறவங்களாம் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, கூமாப்பட்டிக்கு போகின்ற வழி வந்து சூப்பராக இருக்குது, கூமாப்பட்டி கிராமமும் சூப்பராக இருக்குது.
அதோட பிளவக்கால் அணையும் சரி, கோவிலாறு அணையும் சரி திறந்து விட்டு அடிப்படை வசதிகள் செஞ்சாங்கன்னா செமையா இருக்குங்க டூரிஸ்ட் பாட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு அங்க போனவங்க எல்லாரும் கருத்து தெரிவிக்கின்றார்கள். ஆனா விருதுநகர் மாவட்ட முன்னாள் கலெக்டர் ஜெயசீலன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த இளைஞர் இன்ஸ்டாவில் போட்ட பதிவு பார்க்கின்ற பொழுது நிஜமாக தான் இருக்குது. ஆனால் அடிப்படை வசதிகள் செய்யணும். எப்போ அடிப்படை வசதிகள் செய்வாங்க என்ற விஷயமானது நமக்கு தெரியல. நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் மதுரை போகின்ற பொழுது விருதுநகர் kumapatti அது சுற்று வட்டார பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகள் மேம்படுத்துவதற்காக 2 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காரு. அந்த பண்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்மாய்கள் இணைப்பது, கூமாப்பட்டியை இணைப்பது, பிளவக்கால் அணை மற்றும் கோவிலாறு அணைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிணைப்பது போன்ற இயற்கை தலங்களுக்கு அடிப்படை வசதி செய்து வரங்க சுற்றி பார்ப்பதற்கு ஏற்பாடு செஞ்சாங்கன்னா kumapatti ரொம்ப பெருசாக போயிடும். உண்மையாகவே இயற்கையாக தான் இருக்குது. இந்த காச காலத்திலே மழை காலத்தில் எப்படி இருக்கும் பாருங்க அப்படின்னு முன்னாள் கலெக்டர் அவர்களே சொல்லியிருக்கிறாரு. ஒரு காலத்தில் கண்டிப்பாக kumapatti வந்து சுற்றுலாத்தலமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இளைஞர் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்தை காட்டியிருக்கிறாரு. அந்த இளைஞர் பேசுவார், எதுக்கு கொடைக்கானல் போறீங்க, எதுக்கு ஊட்டிக்கு போறீங்க, உலகத்திலே இல்லாத ஒரு தனி தீவாக kumapatti இருக்குது, ஒரு முறை எங்கள் ஊருக்கு வந்து பாருங்க, உங்க மன கஷ்டமெல்லாம் தீந்துடும் அப்படின்னு ரீல்ஸு போட்டாரு. ஆனால் அவருக்கு இப்போ சிக்கல். ஏன்னா நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், அடிப்படை வசதிகள் கிடையாது. ஸோ உண்மைக்கு புறம்பான தகவலை கொடுத்து கூமாப்பட்டிக்கு மக்களை திரளாக அழைச்சிட்டு வந்துட்டு அந்த மக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி போவதும், அரசாங்கத்துடைய அனுமதி இல்லாமல் பல இடங்களுக்கும் இந்த இளைஞர் பயணமாயிருக்கின்றாரு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுகின்ற போது அங்கே போயிருக்கிறாரு. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து 25 கிலோமீட்டர் வாத்தியார் இருப்பிலிருந்து ஒரு குக்கிராமம் தான் இந்த kumapatti. இந்த kumapatti இளைஞரை பொறுத்த வரைக்கும் பிளவக்கால அணையில போய் குளிச்சிருப்பதாக தெரிகிறது, கோவிலாறு அணையில போய் குளிச்சிருப்பதாக தெரிகிறது. ஆனால் கொரோனாவுக்கு பிறகு அங்கே தடை விதித்திருப்பதனால அங்கே போகவே கூடாது. அதனால் தடை விதிக்கப்பட்ட பகுதிக்கு இவர் ஏன் போனார், எதுக்கு போனாருன்னு சொல்லிட்டு காவல்துறையானது அவரை சுற்றி தேடிக்கிட்டு இருக்குது. ஆனால் ஊடகமானது ஏன் இப்படி பிரபலம் பண்ணீங்க உங்கள் ஊரை அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் kumapatti பார்ப்பதுக்கு நல்லா இருக்கலாம், அடுத்த சுற்றுலாத்தலமாக மேம்படலாம், எல்லாம் ஓகே தான். ஆனால் ஒரு நாள் திமுக ஆட்சியினுடைய அவலங்களை மறைப்பதற்காக kumapatti இந்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியா முன்னெடுத்து பேசியிருக்கிறது. மக்கள்லாம் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள். கூமாப்பட்டியை பற்றி பெருமையாக பேசுகின்ற அதே தருணத்தில் கூமாப்பட்டிக்கு போனோம்னா என்ன விதமான பிரச்சனை இருக்குது? ஸோ ரெண்டாவது, அனுபவம் இல்லாதவர்கள் கூமாப்பட்டிக்கு போக முடியுமா? இல்லை கூமாப்பட்டியை சுற்றி இருக்கக்கூடிய மலை பிரதேசங்களுக்கு போவதற்கு அனுமதி இருக்கா இல்லையா?
ஏன்னா 100 ரூபாய் 200 ரூபாய் செலவழித்து வர போகிறது கிடையாது. பல பேரும் மெட்ராஸ்லேருந்து போயிருக்காங்க, சில பேர் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க, எவ்வளோ ரூபாய் செலவழிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் உண்மை நிலவரத்தையும் எடுத்து சொல்லுங்க அப்படின்னு வந்து பல பேர் கேட்குறாங்க. ஆனால் ஊடகமானது பரபரப்புக்காக kumapatti பேசுகின்ற போது அடிப்படை வசதிகளும் இல்லை, பேருந்து வசதியும் இல்லை, ஏன்டா சிக்கி தவிக்க போறீங்க, அரசாங்கமானது மேம்படுத்தணும்டா, அதற்கு பிறகு தான்டா kumapatti நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் எடுத்து சொல்லணும். kumapatti அழகு நிறைந்த கிராமம் தான், இளைஞரால் வெளியே கொண்டு வரப்பட்டிருக்கு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்னைக்கு kumapatti மொத்தமாக கோடை காரணமாக கொலநாசமாக இருக்குது. எதிர்பார்த்தது அங்கே எதுவுமே இல்லை என்பதுதான் கல யதார்த்தம். காலங்கள் மாறிட்டே இருக்குதுங்க, எதுவும் நிலை இல்லைங்க. நாம் பேசுகின்ற இடமானது கடந்த காலங்கள் எப்படி இருந்தது, இப்போ மாறி போய் விட்டது. அதனால காலங்களால் எல்லாமே மாறிக்கொண்டே இருக்குதுங்க. என்ன ஒன்று, இளைஞர் சொல்லுகின்ற காட்சியானது அப்படியே இருக்கணும்னா என்ன பண்ணணுங்க? பராமரிக்கணுங்க, அடிப்படை வசதிகள் இருக்கணுங்க. அதனால் பராமரிப்பு இல்லாமல் வெறுமனே காட்சி பொருளாக வீடியோக்களாக இணையத்தில் வைரல் ஆனதுனால அதை பார்த்துட்டு நெஜம் இப்படி தான் இருக்கும் என்று படையெடுத்தவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சிருக்கிறது. நாமளும் மக்கள் பிரச்சனையை பேசாம ஊடகம் திசை திருப்பின kumapatti பற்றி பேசிவிட்டோம். நம்முடைய நண்பர்களும் kumapatti பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதற்காக தான் நானும் கொஞ்சம் கூமாப்பட்டியினுடைய உண்மையான தகவலை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். கூமாப்பட்டிக்கு எப்படி போனோம்? ஸ்ரீவில்லிபுத்தூர் போங்க, அங்கிருந்து வாத்தியார் இருப்பு போங்க, அதுக்கு பக்கத்தில் தான் kumapatti இருக்கிறது. மலை சூழ்ந்த கிராமம். ஆனால் இணையதளத்தில் ஒரு கருத்து உலாவுகிறது, ஆடா கூமாப்பட்டியை சுற்றி இருக்கக்கூடிய மலையை எப்படா சும்மா விட்டோம், ஒரு கிரானைட் கோரையை அமைச்சிருந்தோம்னா கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கலாமே, எப்படி தப்பிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்தும் இணையதளத்தில் பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். திமுகவுடைய கூடாரத்தின் கண்ணில் kumapatti காப்பாற்றப்பட்டதே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயம். அதை படம் போட்டு காட்டிட்டானே பாவி அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. திமுகவினர் அவ்வளோ பொல்லாதவங்களா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.